வணக்கம் friends, welcome to GKT promoters and real estates. நான் உங்கள் மோகன் பாபு. இப்போ நம்ம கரெக்டாக இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸில் பிராட்டியூர் தாண்டினோடனே நம்ம பாரத் பெட்ரோல் பங்க்குன்னு ஒன்று இருக்கும். MG showroom, Piratiyur RTO office, அதுக்கப்புறம் அந்த எம்ஜி ஷோரூம்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, மாருதி ஷோரூமு, எம்ஜி இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2400 சதுரடி இடம், 4 பிளாட்டு அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு. சரிங்களா? இது வந்து பாரத் பெட்ரோல் பங்க்கு. நம்ம கரெக்டாக பிராட்டியூர் தாண்டினோடனே ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இல்லை 1 கிலோமீட்டருக்குள்ளார லெஃப்ட் சைடில் பாரத் பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும். அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ரோடு ஒன்று நல்லா அருமையான பக்கத்தில் பெரிய ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு பக்கத்தில் டேரெக்டாக ரெட்டமலை கோவில் வழியாக நம்மளுக்கு பஞ்சப்பூர் போய் ஜாயின் ஆக போகுது. அந்த ரோடு அதையும் ஜாயின் ஆகுது. அது மண்ணெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க, ரெடியாக மண்ணெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம லேக் வியூ இதெல்லாம் வருது. லேக்கு இந்த ரைட் சைடில் பார்த்திங்கன்னா லேக்கு, அந்த பண்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பார்த்திங்களா, அதெல்லாம் லேக் சம்மந்தப்பட்டது. அந்த ஃபுல் எல்லாமே தண்ணியெல்லாம் விட்டு நம்ம நீட்டாக கார்டன் மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா exact 2400 square feet east facing. எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட் தான் எல்லாமே. இதுதான் அந்த இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம. இந்த மெயின் ரோட்லேருந்து வந்தோடனே ஜஸ்ட்டு 150 மீட்டர்ஸில் இந்த இடம் வந்துடும் நம்மளுக்கு. பக்கத்தில் வீடுங்கள்லாம் நிறைய இருக்குது. இது ஆல்ரெடி ஒரு ஊர். இது நம்ம பிராட்டியூர் தாண்டினோடனே இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 150 மீட்டரில் இந்த கல்லுலேருந்து அப்படியே ஆரம்பிக்கும். பக்கத்துக்கு இது ஒரு பிளாட்டு, பிளாட் நம்பர் 3, 4, 5, 6ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே 2400 2400 சதுரடி இடம் தான் இது. 2400 சதுரடி இடம். இந்த இதாப்புல தெரியுதுலாம் பில்டிங்ஸு, கம்பெனிஸு நிறைய இருக்குது அந்த இதில். இது 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 4 பிளாட்டு, கிட்டத்தட்ட ஒரு 7200 ஸ்கொயர் ஃபீட்டு பக்கத்தில் வரும். இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நல்லா அருமையான லேஅவுட்டு, பட்டா கிட்டா எல்லாமே இருக்குது. அங்கே தெரியுது பார்த்திங்கன்னா அதான் ரெட்டமலை கோயில். இது பக்கத்தில் மண்ணெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இந்த பண்டு, லேக் பண்டு, அது பக்கத்தில் லேக்கெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க, நிறையா உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம சுற்றுலா மாதிரி இப்போ பேர்ட்ஸ் பார்க் எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரியே இந்த பிராட்டியூர் திண்டுக்கல் ரோட்டில் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு பொழுதுபோக்கு மையம் அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அதான் பெட்ரோல் பங்க்கு. நம்ம வண்டி போகிறதெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். ஜஸ்ட்டு இதுக்கு பக்கத்தில் ஒரு 5 ஏக்கர் இருக்குது. அதுவும் லேஅவுட் பண்ணுறதுக்கு தான் எல்லாமே கூட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்படின்றப்ப ரோட்டு மேலே பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 2500 ரூபா வரைக்கும் ரேட்டு போடுவாங்க.
இது வந்து நம்மளுக்கு ரீசனபிள் ரேட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு நான் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரேட்டு ஓனர்கிட்ட டேரெக்டாக நம்ம சிட்டிங் பேசிக்கலாம். 4 பிளாட்டுமே ஒருத்தர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்னால சீக்கிரம் கொடுத்துட்ற மாதிரி இருக்கும். இந்த வண்டி நிற்கிது பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. இந்த பிளாட் 2 பிளாட் இருந்ததை கொடுத்துட்டாங்க. இந்த வண்டி நிற்கிது பார்த்தீங்கன்னா, அது எம்ஜி ஷோரூம். அது இந்த ஆப்போசிட் வண்டிக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் எம்ஜி ஷோரூமு. இது அந்த லேண்டு 2 பிளாட் இருந்தது கொடுத்துட்டாங்க. இப்போ பேலன்ஸ் இன்னொரு 4 பிளாட் இருக்குது. அது கொடுக்கறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. திருச்சி பஸ் ஸ்டாண்ட், நம்ம சத்திரம் பெரிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே வரும். 5 கிலோமீட்டர் வரும் இந்த இடத்துக்கு. நிறைய வீடுங்களாம் சுற்றி நிறையா இருக்குது. எதாவது இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்சி ஃபுல்லாக எங்களுக்கு இடம் எங்கே இடம் தேவைப்பட்டாலும் என் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சுற்றி ஏதாவது சேல் பண்ணால் கூட என் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தரோம். Thank you.